இன்றைய புனிதர் ஜனவரி இருபத்தி ஒன்பது மறைசாட்சியாளர் அக்யுலினஸ். பிறப்பு தொள்ளாயிரத்தி எழுபது வூட்ஸ்பர்க், ஜெர்மனி. இறப்பு ஆயிரத்தி பதினைந்து மிலான், இத்தாலி. பாதுகாவல் சுமை சுமப்பவர்கள். இவர் கொலோனில் மறைப்பணியாளராக பணிபுரிந்தார் என்று கூறப்படுகின்றது. இவர் தனது மறைப்பணி தொடர்பாக மிலானிற்கு செல்லும் போது கொல்லப்பட்டார் என்று சொல்லப்படுகின்றது. இவரின் உடல் லொரான்சோ மஹியோரி என்றழைக்கப்படும் பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இன்று இவ்வாலயம் அக்கிலினோ என்றழைக்கப்படுகின்றது. சில ஆண்டுகள் கழித்து அவரின் புனித பொருட்கள் உட்ஸ்பர்கிற்கு கொண்டு வரப்பட்டு வணக்கம் செலுத்தப்பட்டு வருகின்றது. இவரை பற்றிய மற்ற குறிப்புகள் அதிகம் அறியப்படவில்லை. ஜெபம். என்றும் வாழும் தந்தையே, நீரே எம் தேடல், நீரே எம் வாழ்வு, நீரே எமக்கு எல்லாமும் ஆனவர். மறைசாட்சிகளாக இம்மண்ணில் மடியும் ஆத்மாக்களை நீர் நினைவு கூறும். உம் தயவால் விண்ணக வாழ்வில் உமது முடிவில்லா பேரின்பத்தில் பங்கு கொள்ள துணை செய்யும். ஆமென்.